இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கு ஆண்டவர் கொடுக்கிற அபிஷேகம் ரெண்டு காரியம் சொல்லிட்டு ஜெபிக்க போகிற. ஒன்று, ஆண்டவருடைய மனதுருக்கம், ஆத்துமாக்களை குறித்த பாரம் அந்த அபிஷேகத்தின் மூலமா உங்களுக்குள்ள இறங்கி வரும். அதுக்குன்னு ஒரு அபிஷேகத்தை தரும்போது ஆத்மா பாரம் உங்களுக்குள்ள உண்டாகும், மனதுருக்கம் உங்களுக்குள்ள உண்டாகும். இயேசு செய்த ஊழியத்தை பாருங்க. இயேசு எந்த இடத்துலையாவது நான் அற்புதம் செய்கிறேன், சவால் விடுறேன், சப்பானி கூட்டுவாங்க, குருடரை கூட்டுவாங்க, I can heal any disease, இயேசு எந்த இடத்துல அப்படி சொன்னாரா? சொல்லலை. வா நான் சுகமாக்குறேன், நீ வா சுகமாக்குறேன் அப்படிலாம் இயேசு சொல்லவே இல்லை. பின்னே அவர் அற்புதம் செய்தார். மத்தேயு 14:14, மனதுருகி. இயேசு திரளான ஜனங்களை கண்டபோது மனதுருகி அவர்களில் வியாதியாஸ்தராயிருந்தவர்களை குணமாக்கினார். அவருடைய மனதுருக்கம்தான் அற்புதத்தை கொண்டு வந்தார். இயேசு எந்த இடத்துல பெருமையாலாம் பேசலை. நான் அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன் அப்படின்லாம் போய் சேலஞ்ச் பண்ணுறேன்லாம் அப்படிலாம் சொல்ல, மனதுருகி அற்புதம் செய்த ஜனங்களை பார்க்கிறார். ஒரு மனதுருக்கம் ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். மனதுருகினார் என்பதாய் பார்க்க. மத்தேயு 15:32 ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். ஆண்டவர் சொல்ல, நான் ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். Jesus was moved with compassion. அவருடைய இருதயத்துக்குள்ள ஜனங்களை குறித்த பாரம் உண்டானது. ஜனங்களுக்காய் பரிதபிக்கிறேன்னு சொல்றார். மத்தேயு 6:34 வாசித்து பாருங்க. இயேசு கொஞ்சம் இளைப்பாறலான்னு அக்கறைக்கு போகலாம், சீஷரை ரொம்ப டயர்ட் ஆயிட்டார், தொடர்ந்து ஊழியம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு அவர் படகுல போனால் ஜனங்கள்லாம் பார்க்குறாங்க, இயேசு அந்த பக்கம் போறாரு படகுல. கலிலேயா கடல் நல்லா தெரியும், மலை மேலேருந்து பார்த்தா எல்லாரும் இயேசு போய் சேர்றதுக்குள்ள மக்கள் போய் சேர்ந்துட்டாங்க. அவர் பார்க்குறாரு, என்னடா நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தால் இவ்வளோ ஜனங்க வந்துட்டாங்களே. ஆண்டவர் கோவப்படலை, எரிச்சல் படலை. அதுக்கு பதிலாக அவர் சொல்கிறாரு, ஜனங்கள் மெய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல சிதறப்பட்டவர்களும் தொய்ந்து போனவர்களுமாய் இருந்தபடியால் மனதுருகி அநேக காரியத்தை அவளுக்கு பிரசங்கம் பண்ணினார், சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினார், மனதுருக்கத்தினால பிரசங்கம் பண்ணினார், மனதுருக்கத்தினால சுகம் கொடுத்தார், மனதுருக்கத்தினால ஜனங்களுக்கு அற்புதம் செய்தார். இந்த மனதுருக்கம் நமக்கு அவசியம். அந்த மனதுருக்கம் வந்தால் தான் அந்த பாரம், மக்களை குறித்த பாரம், ஆத்துமாக்களை குறித்த பாரம் நமக்குள்ளே உண்டாகும். அந்த அபிஷேகம் வரும்போது அந்த மனதுருக்கம் நமக்குள்ளே வரும். ரெண்டாவது, இந்த ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படணும். சுவிசேஷம் அறிவிக்கும் போது தேவனுடைய வல்லமை வெளிப்பட வேண்டும். அந்த வல்லமை வெளிப்படுவதற்கு தான் வரங்களை தேவன் தருகிறார். அப்போஸ்தலர் 1:8, பரிசுத்தாவி வரும்பொழுது நீங்கள் வல்லமை பெற்றுக்கொள்ளுவீங்க.
1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 8 முதல் 10 வசனங்கள், அதில் சொல்லப்பட்ட ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்துகிற வசனம், விசுவாச வரம், குணமளிக்கும் வரம், அற்புதங்களை செய்யும் சக்தி, தீர்க்க தரிசனம் உரைத்தல், பற்பல பாஷைகளை பேசுதல், பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல், ஆவிகளை பகுத்தறிதல், 9 வரங்கள். நீங்க சுவிசேஷம் தாகத்தோட பாரத்தோட அறிவிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அத்தனை வரங்களும் உங்கள் மூலமாய் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். ஆவியானவர் உங்களை பயன்படுத்த ஆரம்பிப்பார். முக்கியமாய் வல்லமை வரங்கள், வெளிப்பாட்டு வரங்கள், அறிவை உணர்த்துகிற வசனம், ஞானத்தை உணர்த்துகிற வசனம், அது வெளிப்பாட்டு வரம். அல்லேலூயா. அது வெளிப்பாட்டு வரம் வெளிப்படும். அற்புதங்களை செய்கிற சக்தி, குணமளிக்கிற வரம் வெளிப்படும்.